அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அவசர தேவை, கண்டிப்பாக பணம் வேணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறீங்களா? அப்படி அந்த ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு திடீர் பணவரவு ஏற்படுவதற்கு நாம் வெறும் 5 மிளகு மட்டும் வச்சு செய்யக்கூடிய சின்ன ஒரு எளிய பரிகார முறைகள் தான் இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த காலத்தில் எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே பணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளாக போச்சுங்க. பணத்தோட பின்னாடி ஓடாதவங்க மனுஷங்க ஒருத்தவங்க கூட கிடையாது. பணம் இல்லாதவங்களும் பணம் பணம் தான் ஓடுறோம். பணம் நிறைய சேர்த்து வச்சுருக்கவங்களும் பணம் பணம் தான் ஓடுறாங்க. ஆக மொத்தம் உலகம் ஃபுல்லாக பணம் மட்டும்தான் பிரதானமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் பணம் இல்லையில் பிணம்னு ஒரு பழமொழியே இருக்குது பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட இந்த பணத்தை நம்ம வந்து நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்மக்கிட்ட தங்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய பேருடைய பதில் அப்படி தான், சம்பாதிக்கிற நிறைய பணம் சம்பாதிக்கிறோம், ஆனால் அந்த சம்பாதிக்கிற பணம் வந்து நம்ம கையில் வந்து தங்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி பணத்தை மட்டும் நம்ம சம்பாதிச்சா மட்டும் பத்தாதுங்க. அந்த சம்பாதிக்கிற பணமானது நம்ம கையில் தங்கணும், நம்ம வீட்டில் தங்கணும், ஒரு நல்ல சுப செலவுகளுக்கு நம்ம வந்து உபயோகிக்கணும். அப்படிப்பட்ட பணம் கையில் தங்கி அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து நம்மக்கிட்ட தங்கிறதுக்கு ஒரு ஈர்ப்பானது நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் பணமானது நம்ம தேடி வரும். அதுக்காக நம்ம வந்து மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நம்ம சும்மா அமைதியாக இருந்துட்டால் கண்டிப்பாக பணமானது நம்மளை தேடி கண்டிப்பாக வராதுங்க. ஏன்னா அது சம்பாதிக்கிறதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக நம்ம எடுத்தே தான் ஆகணும். இந்த பரிகாரங்கள் இப்போ நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, இந்த செய்கிற பரிகாரங்கள் வந்து நமக்கு அதுக்கான ஒரு முயற்சிகள் நமக்கு எடுக்கிறதுக்கான ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். எப்பயுமே நம்ம இந்த கருப்பு மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் இமீடியட் ரிசல்ட்டு, அதாவது உடனுக்குடனே பண்ண நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத பலன்கள். ஏன்னா மிளகு வச்சு தான் நம்ம பைரவருக்கு பார்த்தீங்களா, மிளகு வச்சு தான் நம்ம ஒரு தீபம் போடுறது, அது மாதிரி எல்லாமே பண்ணுவோம். அப்படி மிளகு வச்சுட்டு நம்ம எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சாலுமே நமக்கு உடனுக்குடனே பலன் கொடுக்கும். அப்படிப்பட்ட அற்புத இந்த கருப்பு மிளகை வச்சு நாம் செய்யக்கூடிய நம்மளுடைய பண வரவுக்கு நமக்கு ஒரு அவசர செலவு இல்லை, நம்ம குடும்பத்துக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண வரவுக்கான ஒரு சின்ன ஒரு ஈர்ப்பு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை காலையில் ஏந்திரிச்சு குளித்து பல்லு தேய்க்கிறது அது மாதிரிலாம் செய்யணுமா, குளிக்கணுமா, இல்லை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா, அது மாதிரி நிறைய கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்குங்க. நீங்கள் குளிக்க வேணாம், பல்லு தேய்க்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் காலையில் ஏந்திரிச்சு எந்த வித அவசியமும் கிடையாது. ஆனால் காலையில் ஏந்திரிச்சோன்னு பண்ணுறது மிக மிக சிறப்பு. ஏன்னா காலையில் ஏந்திரிச்சோன்னு நம்ம ஒரு 6:30 மணி எப்போ நீங்கள் கண் விழிக்கிறீங்களோ அப்போ அந்த நேரத்தில் உங்கள் கையில் உள்ளங்கையில் ஒரு 5 மிளகு மட்டும் எடுத்து வச்சுட்டு, ஒன்று உங்களோட வீட்டு வாசல், நிலவாசலுக்கு வெளியில் வீட்டு வாசல், அதாவது ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நிற்கலாம். இல்லை எங்களுக்கு நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்ஸ்ன்னு சொன்னால் நீங்கள் நேராக ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேராக நீங்கள் மொட்டை மாடிக்கு போயிருங்கங்க.
அந்த 5 மிளகு மட்டும் எடுத்துட்டு உங்களுடைய மொட்டை மாடி இல்லாட்டி ஓப்பன் அங்கே வீட்டு வாசல் நிலவாசல் இடம் இருந்துச்சுன்னா அங்கே நின்றுக்கோங்க. நின்றுட்டு நீங்கள் வந்து கிழக்கு பார்த்து நிற்கணும். நின்றுட்டு உங்களுடைய 4 திசைகள், அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மிளகையாக ஒவ்வொரு பக்கமாக நீங்கள் தூக்கி போட்டணும். கடைசியாக ஒரு மிளகை வந்து உங்கள் தலைக்கு மேலே இந்த வானத்தை பார்த்து அப்படி தூக்கி போட்டுருங்க. இவ்வளோதாங்க, இதுதான் பரிகாரம். இந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டு எப்பயும் போல் நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புறவங்க, வீட்டில் நம்ம ஸ்கூல் பசங்களை கிளப்பணும்னு சொல்லிட்டு கிச்சன் ஒர்க் இருக்கிறவங்க, நீங்கள் உங்கள் வேலையை எப்பயும் போல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான். நீங்கள் நினைக்கலாம், இந்த ஒரு மிளகு மட்டும் இப்படி தூக்கி போடுறோமே, அப்படி தூக்கி போட்டால் நமக்கு வந்து பணம் வருமா அப்படின்னு உங்களுக்குள்ள கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்விகள் வரும். ஆனால் கண்டிப்பாக 100% உங்களுக்கு பண வரவு நிச்சயமாக வருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கருப்பு மிளகுக்கு கெட்டதை அழித்து நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் ரொம்ப நன்மைகள் அந்த கருப்பு மிளகுக்கிட்ட நிறைய இருக்குது. அதனால் நம்மக்கிட்ட நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகளை எல்லாத்தையும் நீக்கி இந்த பண வரவுக்கான ஆற்றல் அதிகரித்து பணம் நம்மை தேடி வருவதற்கான எல்லா ஒரு வாய்ப்புகளையுமே இந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரம் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குங்க. ஒரு மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? உங்கள் வெளியில் போகிறதுக்கோ மொட்டை மாடிக்கு போகிறதுக்கோ ஒரு 5 மிளகை மட்டும் வச்சுட்டு கண்ணை மூடி நீங்கள் இது மாதிரி தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை மட்டும் செஞ்சு மட்டும் பாருங்கள். நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசில் நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக 100% உங்களுக்கு பண வரவுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸுமே அது இயற்கையானது நிச்சயம் உங்களுக்கு தேடித்தருங்க. இந்த இடத்துல நிறைய பேருக்கு டவுட்டு வருங்க. அந்த மிளகை நம்ம தூக்கி போடுறப்ப நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னு தூக்கி போடுறப்ப தெரியாமல் நம்ம மேலே விழுந்துடும். டக்குன்னு தெரியாமல் இப்போ மிஸ்டேக் விழுந்துடும். அப்படி உங்கள் மேலே விழுந்தாலும் பரவாயில்ல, பக்கத்தில் விழுந்தாலும் பரவாயில்ல, தூரத்தில் விழுந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய எண்ணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது கிழக்கு திசை, கிழக்கு பார்த்து மேற்கு, வடக்கு, தெற்கு அந்த 4 திசைகளில் மட்டும் நீங்கள் தூக்கி போட்டால் போதுங்க. கீழே விழுகிற மிளகை கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து சுத்தப்படுத்திக்கலாம். சுத்தப்படுத்தி தனியாக நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இவ்வளோதாங்க. இந்த இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம செய்ய செய்ய பண வரவு 100% நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலனடையட்டும். மீண்டும் நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் நிச்சயம் எங்களுக்கு தேவை. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.